ஒரத்தநாட்டில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் அவர்கள், ஒருங்கிணைந்த அதிமுக 2025 டிசம்பருக்குள்ளாக உறுதியாக ஒருங்கிணையும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட அனைவரும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாவதையே நாங்கள் விரும்புகிறோம் என்று செய்தியாளர் சந்திப்புல முன்னாள் அமைச்சர் ஆர் வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி முழுவதுமாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் கனிவான வணக்கங்கள். முதலில் இன்று பிறந்த நாளுக்கானும் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் சோழ மண்டலத்தினுடைய தளபதி ஐயா RV அவர்களுக்கு நம்மளுடைய இதயபூர்வமான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக அதிமுக தன்னுடைய தலைமையில தான் பயணிக்கணும்னு சொல்லிட்டு அவரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வேளையில ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்று தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இன்று எதிர்க்கட்சியாக சிறப்பாக செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் அதிமுக பயணித்துக் கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய இயக்கம், இந்திய அளவில் மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக இருந்த ஒரு இயக்கம், உலக அளவில் ஏழாவது மிகப்பெரிய இயக்கமாக இருந்த ஒரு இயக்கம். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களும் கட்டி காத்த இயக்கம் இன்று கேட்பார் அல்லாத ஒரு இயக்கமாக அதிமுக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில தான் ஏறக்குறைய 99.9% தொண்டர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய எண்ணப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் என்று கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே வேளையில எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நாங்கள் புறம் தள்ளிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு இல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் உள்ளடக்கிய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஐயா OPS அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள், அண்ணன் TTV Dinakaran அவர்கள் என்று பிரிந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் ஒருங்கிணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. விரைவில் அது உருவாகும் என்று சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட வேளையில செய்தியாளர் கூட கேட்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு நான் ஒத்து வர மாட்டேன்னு சொல்றாரு, அதை பத்தி உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு. நாங்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்கிற கருத்துல உறுதியா இருக்கிறோம். அதுல யாரெல்லாம் ஒருங்கிணைந்து வர்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஒருங்கிணைத்துக் கொள்வோம். கட்சி ஒருங்கிணைறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்களை அவர்களாகவே கட்சியிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்று கழக இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்தியலிங்கம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்.
நாங்கள் யாரையும் இழக்க விரும்பலை, எடப்பாடியையும் இழக்க விரும்பலை, மற்றவர்களையும் இழக்க விரும்பலை. அப்படி அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று நினைக்காதவர்கள், விரும்பாதவர்கள் அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இது காலத்தின் கட்டாயம்.
அதே வேளை 2026 உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி தான் அமையும் என்பதையும் சொல்லியிருக்கிறாரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 20% வாக்கு தான் அதிமுக வாங்கி இருக்கிறது. அது அதிமுக தொண்டர்களிடத்துல மிகப்பெரிய ஒரு வேதனையை உண்டாக்கி இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம மாத்தணும். மீண்டும் அதிமுக ஆட்சியில் அமையணும்னா அதற்கு கட்சி ஒருங்கிணைய வேண்டும். அதற்கு 2025 டிசம்பருக்குள்ளாக உறுதியாக அதிமுக ஒன்றிணையும் சொல்லியிருக்கிறாரு. 2021 அந்த காலகட்டத்தில் அண்ணன் RV அவர்களும் முன்னாள் அமைச்சர் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் இருவரும் சென்று எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல சொல்லி இருக்கிறாங்க, அமமுக கட்சியை நம்ம கூட்டணியில சேர்த்துக்கலாம், அதே போல தேமுதிகவை நம்ம கூட்டணியில சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த கூட்டணி இல்லாமலே நம்ம 150 சட்டமன்ற தொகுதியில் ஜெயிக்க முடியும், தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க முடியும், ஆகையினால உங்க கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆகையினாலதான் அன்றைய தினம் 2021 வெறும் 3% வாக்குல அதிமுக ஆட்சியை தவற விட்டது. அதற்கு பின்பு இப்ப நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய பாதிக்கு பாதி வாக்குகளை அதிமுக இழந்திருக்கிறது. அதே நிலை தொடர்ந்தால் அதிமுக அழிந்துவிடும் என்கின்ற கருத்தை தான் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருந்தார் என்று அதற்கு விளக்கமும் கொடுத்திருந்தார் கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா RV அவர்கள்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவருடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி இந்த இயக்கத்தை அழித்து விடுவார் என்று திரு டிடிவி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். 21இல் நாங்கள் போய் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்று வற்புறுத்தினோம். நானும் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும். அன்றைக்கு இல்லை இல்லை, நாம் தனித்து நின்றே 150 இடத்தில் வந்துவிடலாம் என்று சொல்லி எல்லோரையும் ஏமாற்றினார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எங்களை பொறுத்தவரை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை பொறுத்தவரை அதிமுக ஒன்றிணைய வேண்டும், மீண்டும் நம்மளுடைய இயக்கம் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும், புது ரத்தம் அதிமுகவிற்கு பாய்ச்சப்பட வேண்டும், இளம் ரத்தம் அதிமுகவில் பாய்ச்சப்பட வேண்டும், மீண்டும் புத்துணர்ச்சியோடு அதிமுக வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டும். அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. நன்றி, வணக்கம்.